வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புத்தரின் பிள்ளைகளுக்கு மண் ஆசை ஏன்? கொழும்பில் வெ*டித்த போ*ராட்டம், பொலிசார் குவிப்பு. மண்டையோடுகளில் துப்பாக்கி சன்னங்கள், வெட்டுக்காயங்கள், எலும்புக்கூடுகள் தொடர்பில் அதிர்ச்சி அறிக்கை வெளியானது. கடவுச்சீட்டு விண்ணப்பத்தில் புதிய திட்டம், வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு முக்கிய செய்தி. மகியங்கனையில் இன்று காலை பெருந்துயரம், போராடி மீட்ட பொதுமக்கள், பரிதாபமாக பலியான இரு உயிர்கள். கணேமுல்லையில் வீட்டை சுற்றி வளைத்த பாதாள குழுவினரால் பரபரப்பு. விசா வழங்காதமையால் கோபமடைந்த பாதாள தலைவர்கள் பழிவாங்கல். செப்டம்பர் முதல் இலங்கையில் நடைமுறையாக உள்ள புதிய வசதி.
உள்நாட்டு செய்திகள்.
யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பகுதியில் உள்ள விடுவிக்கப்படாத நிலங்களை விடுவிக்க வலியுறுத்தி இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் போராட்டம் ஒன்று நடைபெற்றது. கொழும்பு கோத்தா வீதியில் உள்ள ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் இன்று காலை அமைதியான முறையில் போராட்டம் நடைபெற்றது. எமது பூர்வீக நிலத்தை மீள எம்மிடம் ஒப்படையுங்கள் என்பதை பிரதானமாக வலியுறுத்தும் இப்போராட்டத்தில் யாழ்ப்பாணம் வலிகாமம் பகுதியில் உள்ள பாரம்பரிய நிலங்களை இலங்கை அரச படைகளிடம் இருந்து விடுவிக்க வலியுறுத்தப்பட்டது. இதன்போது மண்ணாசை துறந்த புத்தரின் பிள்ளைகளுக்கு மாற்று இனத்தவரின் மண்ணில் ஏன் ஆசை, எமது மக்கள் வாழ்வாதாரம் இழந்து வாட அரச படைகள் லாபம் ஈட்டுவது முறையா, பூர்வீக காணிகளை இழந்த மக்களாக எமது அகதி வாழ்க்கை போதும் போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தி மக்கள் அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களோட காணி பூமியை வேண்டி விட்டுட்டு நாங்கள் இங்கே இருக்கிறோம். அவங்களெல்லாம் தேங்காய் வாங்க அப்படின்னு விட்டு கொண்டு இருக்கிறாங்க. எங்களோட காணியை விட்டாலும் நாங்கள் ஜீவிக்கலாம்.
நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமாக இடம்பெயர்ந்து சரியான துன்பத்தில் இருக்கிறோம். அதில் ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணி வலிகாமத்தில் விடுபட வேண்டிய காணி இருக்குது. அவைகளை விட்டு தரணும்.
இன்றைக்கு போர் முடிஞ்சு பதினாறு பதினேழு வருஷமாகுது. ஆனால் இன்றைக்கும் வந்து அந்த அதி உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போலியான சட்டவிரோதமான கட்டமைப்புகளை வந்து தொடர்ந்தும் தக்க வைத்து பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள், சாதாரண தமிழ் மக்களுக்கு தங்களுடைய சொந்த காணிகளுக்கு திரும்பி போக திரும்ப முடியாத ஒரு நிலைக்கு தொடர்ந்தும் இந்த அரசும் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களும் வச்சிருப்பது உண்மையிலே வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு பாரிய குற்றம்.
வாழ்வுரிமை என்பது ஒவ்வொருவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். சிங்கள மக்களுக்கு எப்படியான வாழ்வுரிமை இலங்கையில் இருக்கின்றதோ அதே போன்று தமிழ் மக்களுக்கான வாழ்வுரிமை உறுதிப்படுத்த வேண்டும். ஒரு மனிதன் சுமூகமாக வாழ்வதற்கு அவனுக்கான நில உரிமை என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கிலே நடந்த யுத்தத்தை சாட்டாக வைத்துக் கொண்டு யுத்தம் முடிந்த பிற்பாடும் பதினைந்து வருடங்கள் தாண்டியும் கூட இன்றும் கா தனியார் காணிகள் காணிகளின் உரிமையாளர்கள் இருக்கும் பட்சத்திலேயே அவர்களுக்குரிய காணிகளை இன்று வரை வழங்காமல் அதி உயர் வலயங்களாக சட்டவிரோதமாக அதனை கையகப்படுத்தி வைத்துக் கொண்டு அந்த மக்களினுடைய வாழ்வுரிமையை முற்றாக நிராகரிக்கின்ற ஒரு வேலையை சிங்கள பௌத்த பேரினவாதம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றது.
மன்னார் சமூக மற்றும் பொருளாதார அபிவிருத்தி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற குறித்த போராட்டத்தில் விடுவிக்கப்படாத காணிகளின் உரிமையாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் பலர் பங்கேற்றனர்.
எங்களுடைய காணி இன்று வரைக்கும் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கருக்கிட்ட காணிகள் இன்று வரைக்கும் அரச படைக்கு இன்றைக்கு யுத்தம் அரச படையின் கைவசம் இருக்கின்றது. இன்றைக்கு யுத்தம் நிறைவு செய்து பதினாறு வருடங்கள் கடந்தும் இந்த காணியை அரச படைகள் ஏன் எங்களிடம் கையளிக்கவில்லை? கடந்து வந்த அரசாங்கங்கள் எங்களுடைய காணிகளை கையளிக்க தவறிவிட்டது. ஒரே செய்தியை சொல்லுகிறோம், எங்களுடைய காணிகளை எங்களிடம் மீள ஒப்படையுங்கள். நீங்கள் எங்களுடைய காணியில் விவசாயம் செய்ய நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எங்கள் காணி எங்களிடம் மீள ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியே நாங்கள் இந்த இடத்திலே வந்து ஒரே செய்தியாகவும் ஒரே விடயமாகவும் ஏகோபித்த மனதோடு நிற்கிறோம்.
போராட்டம் நடைபெற்ற பகுதியில் போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு கொக்குதொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட ஐம்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் தொடர்பான ஆரம்பகட்ட பகுப்பாய்வு அறிக்கை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கைக்கு அமைய உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இளம் வயதினர் என தெரிய வந்துள்ளது. எலும்புக்கூடுகளாக தோண்டியெடுக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் வெடிப்பு காயங்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்ததாக ஆரம்பகட்ட பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது.
மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளில் முப்பத்தி ஒன்று பெண்களுடையவை என்றும் இருபத்தி ஒன்று ஆண்களுடையவை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. பன்னிரண்டு முதல் ஐம்பத்து மூன்று வயதுக்கு இடைப்பட்டவர்களின் எலும்புக்கூடுகளே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் பகுப்பாய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முப்பத்தி இரண்டு பேரின் உயிரிழப்புக்கு வெடிப்புச் சம்பவம் அல்லது வெடிப்பு காயம் காரணமாக உள்ளது. அத்துடன் துப்பாக்கிச் சூட்டு காயத்தால் ஏழு பேர் உயிரிழந்தனர். வெடிப்புச் சம்பவம் மற்றும் துப்பாக்கிச்சூடு காரணமாக பன்னிரண்டு பேர் உயிரிழந்தனர். கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி கடந்த ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் திகதி அடையாளம் காணப்பட்டது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் பிரதான வீதியோரத்தில் குழாய் நீர் பொருத்தும் நடவடிக்கைகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இந்த மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டு முதல் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மூலம் கடவுச்சீட்டுகளுக்கு இணையத்தில் விண்ணப்பிக்கும் திட்டத்தை செயல்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மற்றும் அலுவலகங்கள் மூலம் அங்குள்ள இலங்கையர்களின் கடவுச்சீட்டுகளுக்கான இணைய விண்ணப்ப செயல்முறையை எளிதாக்குவதற்காக சர்வதேச இடம்பெயர்வு அமைப்புக்கு ஒரு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இருபது தூதரகங்கள் மற்றும் அலுவலகங்களை உள்ளடக்கிய பயோமெட்ரிக் பிடிப்பு மையங்கள் மற்றும் தொடர்புடைய உபகரணங்களை வழங்குவதற்கும் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையுடன் இணைய இணைப்பை எளிதாக்குவதற்கும் ஒருங்கிணைப்புக்கான பொருத்தமான அமைப்புகள் மற்றும் மென்பொருளை உருவாக்குவதற்கும் தேவையான தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவதற்கும் இந்த திட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த திட்டத்துக்கு தேவையான தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவதற்கும் அதனை செயல்படுத்த தேவையான நிதியை வழங்கவும் சர்வதேச இடம்பெயர்வு அமைப்பு ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
විදේශගත ශ්‍රී ලාංකිකයන් සඳහා විදේශ ගමන් බලපත්‍ර ඩිජිටල් තාක්ෂණය භාවිතා කර කඩිනමින් හා පහසුවෙන් ලබා ගැනීමට පහසුකම් සැලසීම අරමුණු කරගෙන තියෙනවා. ඒ අනුව හඳුනා ගනු ලබන විදේශයන්හි පිහිටි ශ්‍රී ලංකා දූත මණ්ඩල කාර්යාල විස්සක් මගින් මාර්ගගත ක්‍රමවේදය ඔස්සේ විදේශ ගමන් බලපත්‍ර අයදුම් කිරීම සඳහා වන ව්‍යාපෘතිය මෙම වර්ෂයේ සිට ක්‍රියාත්මක කිරීම පිණිස විදේශ කටයුතු, විදේශ රැකියා සහ සංචාරක ඇමතිතුමා සහ මහජන ආරක්ෂක සහ පාර්ලිමේන්තු කටයුතු ඇමතිතුමා කියන අමාත්‍යවරු දෙදෙනා ඉදිරිපත් කරපු ඒකාබද්ධ යෝජනාවට කැබිනට් මණ්ඩලය අනුමැතිය ලබා දුන්නා.
மகியங்கனை பதுளை பிரதான வீதியில் இன்று காலை மகியங்கனையின் பதினேழாவது தூண் அருகே உள்ள வியானா கால்வாயில் கார் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மாபா கடவெவ போலீஸ் பயிற்சி பாடசாலை அதிகாரிகள், மகியங்கனை போலீசார் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து கவிழ்ந்த காரை மீட்டனர். காரில் இருந்து மீட்கப்பட்டவர்கள் உடனடியாக நோயாளர் காவு வண்டி மூலம் மகியங்கனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஆனால் அனுமதிக்கப்பட்ட போது இருவரும் ஏற்கனவே உயிரிழந்திருந்ததாக வைத்தியசாலை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தின.
விபத்துக்குள்ளான காரில் பயணித்த இருவரும் மொனராகலை ஒக்கம்பிட்டிய பகுதியை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். கணேமுல்ல பகுதியில் விசா செயலாக்க அதிகாரியின் வீட்டின் மீது இரண்டு பாதாள உலக துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். துபாயில் மறைந்திருக்கும் இரண்டு பாதாள உலக தலைவர்களுக்கு விசா வழங்க மறுத்ததன் காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. துபாயில் மறைந்திருப்பதாக கூறப்படும் இரண்டு பாதாள உலக தலைவர்களான மிதிகம லொக்கா மற்றும் இசுரு ஆகியோருக்கு விசாக்கள் வழங்கப்படாததால் கோபமடைந்த கும்பல் துப்பாக்கி சூடு நடத்தியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விசா செயலாக்க அதிகாரியும் துபாய் சென்றிருந்த நிலையில் துப்பாக்கிச் சூடு நடந்த நேரத்தில் அவரது மனைவி மற்றும் பிள்ளை மாத்திரமே கணேமுல்ல பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டில் இருந்தனர். விசா செயலாக்க அதிகாரி இந்த இரண்டு பாதாள உலக தலைவர்களுக்கும் துபாயில் தங்க விசா வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். மேலும் அதற்கான பணத்தையும் பெற்றார். ஆனால் இறுதியில் அவரால் அவர்களுக்கு விசா வழங்க முடியவில்லை. இதனால் கோபமடைந்த பாதாள உலக உறுப்பினர்கள் அவரை தொலைபேசியில் அழைத்து இலங்கையில் அவரது மனைவி மற்றும் பிள்ளையையும் கொலை செய்வதாக மிரட்டியுள்ளனர். அந்த மிரட்டல்களை தொடர்ந்து பதினொன்றாம் திகதி இரவு மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பாதாள உலக கும்பல் துப்பாக்கிதாரிகள் கணேமுல்லையில் உள்ள வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
செப்டம்பர் முதல் இலங்கையில் நடைமுறையாக உள்ள புதிய வசதி. இலங்கை முழுவதும் இணைய வழியில் நேரடியாக அபராதம் செலுத்தும் வசதி செயல்படுத்தப்படவுள்ளதாக தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினர் ஹர்ஷ புரசிங்க அறிவித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
ස්ථානීය දඩ මුදල් ගෙවීම් ක්‍රමය අඳුන්වලා දුන්න අපි ගව්පේ හරහා අප්‍රේල් මාසයේ නියම ව්‍යාපෘතියක් හැටියට තමයි අපි අඳුන්වලා දුන්නේ. ඒක ක්‍රියාත්මක වුණා කුරුණෑගල සිට අනුරාධපුරය දක්වා. අපිට තිබ්බා අනුමැති කීපයක් ගන්න, කැබිනට් අනුමැතියක් පවා ගන්න සිද්ධ වුණා මේක මුළු රට තුළම ප්‍රචලිත කරන්න සහ ව්‍යාප්ත කරන්න. ඇත්තට අති සතුටුයි කියන්න සති කීපයකට කලින් අපිට ඒ කැබිනට් අනුමැතිය ලැබුණා. ඒකින්ද අපි දඩ මුදල් ඩිජිටල් ආකාරයෙන් ගැනීමේ ක්‍රමය නැත්තම් ට්‍රැෆික් ස්පොට් ෆයින් සිස්ටම් එකේ අයිලන්ඩ් වයිඩ් රෝල් අවුට් එක මේ මාසේ පටන් ගන්නවා. මේ මාසේ පටන් ගන්නව විතරක් නෙමෙයි, අපි බලාපොරොත්තු වෙනවා මේ ජූලි අග වෙනකොට පළාත් දෙකක්, ඒ කියන්නේ කොළඹ සහ දකුණ පොලිස් ස්ථාන සම්බන්ධ කරගෙන ෆේස් වන් එකේ, කියන්නේ පළමුවෙනි අදියර යටතේ මේක අඳුන්වලා දෙන්න. ඊට පස්සේ ඉතාමත්ම කඩිනම් වැඩපිළිවෙලකින් රට පුරාම සැප්තැම්බර් මාස වෙනකොට රට සියලුම පොලිස් ස්ථාන ආවරණය වෙරිදි පරිදි traffic fine on the spot ගෙවන ක්‍රමය, නැත්නම් දඩ මුදල්, ස්ථානීය දඩ මුදල් ගෙවීමේ ක්‍රමය, තමන්ට කැමති ඇප් එකක්, තමන්ට කැමති බැංකුවක් පාවිච්චි කරලා ස්පොට් ෆයින් ගෙවන්න පුළුවන්. අපි බලාපොරොත්තු වෙනවා සැප්තැම්බර් මාසය වගේ වෙනකොට ආයතන සීය පන්නන්න. අපි විශ්වාස කරනවා අපි ඒක කරන්න පුළුවන් කියලා.
சில வாரங்களுக்கு முன்பு எங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் கிடைத்தது. எனவே இந்த மாத இறுதிக்குள் மேல் மற்றும் தென் மாகாணங்கள் ஆகிய இரண்டு மாகாணங்களில் உள்ள போலீஸ் நிலையங்களை இணைப்பதன் மூலம் முதல் கட்டமாக இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்த முடியும் என நாங்கள் நம்புகிறோம். அதன் பிறகு மிக விரைவான திட்டத்தின் கீழ் செப்டம்பர் மாதத்திற்குள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கி நேரடியாக அபராதம் செலுத்தும் முறையை நடைமுறைப்படுத்துவோம் என குறிப்பிட்டுள்ளார்.
ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழக பொறியியல் பீட முதலாம் வருட மாணவர்கள் மீது சிரேஷ்ட மாணவர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் ஒன்பது மாணவர்கள் இரு வேறு வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று இரவு அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பகுதியில் உள்ள தென்கிழக்கு வளாகத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் மீது இத்தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. இதன்போது காயமடைந்த ஐந்து மாணவர்கள் ஒலுவில் பிரதேச வைத்தியசாலையிலும் ஏனைய நான்கு மாணவர்கள் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையிலும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கடந்த மாதமும் முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒலுவில் பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தை சேர்ந்த இருபத்தி இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக குறித்த பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட கடுமையான பகிடிவதை தொடர்பான காணொலி ஒன்றும் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தது. இதில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் ஆண்டில் பயிலும் மாணவர்கள் குழு ஒன்று முதலாம் ஆண்டு மாணவர்களின் அறைகளுக்குள் நுழைந்து முழந்தாளிட செய்து கடுமையாக துன்புறுத்தி தாக்கும் வகையிலான அந்த காணொலி அமைந்திருந்தது.
மொரட்டுவ பிரதேசத்தில் போலி நாணயத்தாள்களுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பத்து போலி ஐயாயிரம் ரூபாய் நாணயத்தாள்களுடன் குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மொரட்டுவ ராவதவத்தையை சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் முன்னெடுத்த விசாரணையில் இந்த போலி நாணயத்தாள்களை அச்சிட பயன்படுத்தப்பட்ட ஒரு அச்சு இயந்திரம் சந்தேக நபரின் வீட்டிலிருந்து இருபத்தி ஐந்து போலி ஐயாயிரம் ரூபாய் நாணயத்தாள்கள், எட்டு போலி ஆயிரம் நாணயத்தாள்கள், ஒரு போலி நூறு ரூபாய் நாணயத்தாள் மற்றும் இரண்டு போலி இருபது ரூபாய் நாணயத்தாள்களும் மீட்கப்பட்டன. மொரட்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
இந்தியாவின் ராமேஸ்வரம் மற்றும் தலைமன்னாருக்கு இடையே கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிக்க தமிழக அரசின் சிறு துறைமுகங்கள் திணைக்களம் ஊடாக நூற்று பதினெட்டு கோடி ரூபாவுக்கு திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ராமேஸ்வரம் துறைமுகத்தை சீரமைக்க ஆறு தசம் இரண்டு நான்கு கோடி ரூபாவில் மத்திய அரசின் ஊடாக பணிகள் நடந்து வருவதாக தமிழக செய்திகள் கூறுகின்றன. இருப்பினும் மத்திய அரசாங்கத்திடம் இருந்து இன்னும் சேவைக்கான அனுமதி கிடைக்கவில்லை. அதே நேரம் தலைமன்னாரிலும் கப்பல் சேவைக்கான ஆயத்த பணிகள் இன்னும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதையும் தமிழக அரசு தரப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. முன்னதாக தமிழகத்தின் தனுஷ்கோடியில் இருந்து இலங்கை தலைமன்னார் வரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு முதல் கப்பல் போக்குவரத்து இடம்பெற்று வந்தது. எனினும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு வீசிய கடுமையான புயல் காரணமாக தனுஷ்கோடி கடலில் கப்பல் மூழ்கியதால் அந்த சேவை நிறுத்தப்பட்டது. பின்னர் ராமேஸ்வரம் தலைமன்னார் இடையிலான கப்பல் போக்குவரத்து இடம்பெற்று வந்த நிலையில் இலங்கையின் போர் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு மத்திய அரசால் அந்த கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் தற்போது ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னாருக்கு கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டால் ஒரு மணி நேரத்திற்குள் தலைமன்னார் சென்றுவிட முடியும் என்றும் நேரம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
அடுத்த ஐம்பது நாட்களுக்குள் யுக்ரைனுடன் போர் நிறுத்தத்திற்கு விளாடிமிர் புட்டின் ஒப்புக்கொள்ளாவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது குறித்து வெள்ளை மாளிகையில் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்த அவர்,
If we don't have a deal in fifty days, uh, tariffs at about a hundred percent, you'd call them secondary tariffs. You know what that means. I use trade for a lot of things, uh, but it's great for settling wars. It's a horrible war, and it should be stopped. And so if it's
நாங்கள் இரண்டாம் நிலை வரிகளை அமுல்படுத்த இருக்கிறோம். ஐம்பது நாட்களில் ரஷ்யா யுக்ரைன் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படவில்லை என்றால் ரஷ்யா மீது நூறு சதவீத வரிகள் விதிக்கப்படும். ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மீது நான் மிகவும் அதிருப்தியில் இருக்கிறேன். தான் சொல்லும் விடயங்களை செய்யக்கூடிய நபராக நான் அவரை நினைத்திருந்தேன். அவர் மிகவும் அழகாக பேசுவார். ஆனால் இரவில் மக்கள் மீது குண்டுகளை வீசுவார். ரஷ்யாவிற்கு எதிரான போரில் யுக்ரைனுக்கு ஆதரவாக நேட்டோ படைகளுக்கு அமெரிக்கா அனுப்பும் ஆயுதங்களில் பேட்ரியட் ஏவுகணைகள் மற்றும் பேட்டரிகள் இடம்பெறும் என ட்ரம்ப் தெரிவித்தார். கடந்த வாரம் செய்தியாளர்களிடம் பேசும்போது கூட புட்டின் மீதான அதிருப்தியை ட்ரம்ப் வெளிப்படுத்தியிருந்தார். புட்டின் நிறைய மக்களை கொல்வதால் நான் அவர் மீது அதிருப்தியில் இருக்கிறேன் என்று அவர் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் குறைந்தது முன்னூற்று அறுபது மருத்துவ பணியாளர்கள் கைது செய்யப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போர் தொடங்கியதிலிருந்து குறைந்தபட்சம் முன்னூற்று அறுபது மருத்துவ பணியாளர்கள் இஸ்ரேலால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் துயரமான மற்றும் கடுமையான சூழ்நிலையில் வாழ்கின்றனர் என்றும் காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் மருத்துவர்களும் அடங்குவதாக கூறப்படுகிறது. இதனால் ஆயிரக்கணக்கான காயமடைந்த பாலஸ்தீனியர்களுக்கு மருத்துவ வசதி கிடைப்பது மேலும் தடைப்பட்டுள்ளது என்று அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சிறையில் அடைக்கப்பட்ட மருத்துவ ஊழியர்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு நடைமுறைகளை குற்றமாக்குவதற்கும் அவர்களின் விடுதலைக்கு அழுத்தம் கொடுப்பதற்கும் அவசர சர்வதேச தலையீட்டிற்கு சுகாதார அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் போர் தொடங்கியதிலிருந்து காசா முழுவதும் குறைந்தது ஆயிரத்து நானூறு சுகாதார மற்றும் மருத்துவ ஊழியர்களை இஸ்ரேலிய ராணுவம் கொன்றுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.